ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, அனைவரின் வாழ்க்கைக்கும் மிகவும் முக்கியமானது அவர்களுடைய கடுமையான உழைப்பு. ஒரு மனிதன் அவருடைய வாழ்க்கையில் உழைத்தால் மட்டும்தான் முன்னேறி செல்ல முடியும். வாழ்க்கையில் உயர்வான நிலையை அடைய வேண்டும் என்றால் அதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும். ஆனால் என் பிள்ளைகளின் மனதில் தோன்றும் ஒரு கேள்வி, நான் பிறந்த கணம் முதல் இப்பொழுது வரை கடுமையாக உழைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தொழிலை நான் மிகவும் நேசிக்கிறேன். ஆனாலும் நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் வெற்றி என்பது இதுவரை என் வாழ்க்கையில் கிட்டவில்லை. எதற்காக நான் இப்படி கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறவில்லை? பின்பு எதற்காக இப்படி ஓடி ஓடி உழைக்க வேண்டும் என்று என்னை நானே கேள்வி கேட்கும் தருணம் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனாலும் ஏதோ ஒரு அரை மனதுடன் இன்றாவது நாளையாவது என் வாழ்க்கை மாறிவிடாதா, என் வாழ்க்கையிலும் வசந்தம் வீசாதா என்ற ஏதோ ஒரு நம்பிக்கையில்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றேன். சில கணம் இந்த வாழ்க்கை இவ்வளவுதானா, போதுமடா இந்த வாழ்க்கை என்று கூட தோன்றுகிறது. ஆனால் என்னை நம்பி சில உறவுகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உறவுகள் இந்த பூமியில் நன்றாக வாழ வேண்டும் என்றால் நான் கடுமையாக உழைத்துதான் ஆக வேண்டும். எவ்வளவு முயற்சி செய்தாலும் தோல்வியை மட்டுமே தழுவிக்கொண்டிருக்கின்றேன். ஆனால் என் குடும்பத்தில் உள்ளவர்களின் அக்கறையும் அன்பும் நான் பட்ட கஷ்டத்திற்கு கஷ்டத்தை அனுபவிக்காமல் ஏதோ மனதை தேற்றிக்கொண்டு போகும் அளவிற்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறது. ஆமாம், இப்படியே நான் எவ்வளவுதான் போராட முடியும்? என் போராட்டத்திற்கு ஒரு முடிவு என்பது கிடையாதா என்று பலதரப்பட்ட கேள்வியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். தங்கமே, எப்போதுமே நழுவு மீனாக இருக்கிறதே என்று கவலைப்படுகிறாய். கலங்காதே. வாழ்க்கையில் நீ சாதிப்பதற்குத்தான் இந்த போராட்டத்தை கடந்து கொண்டிருக்கின்றாய். துருப்பிடித்து தேய்வதை விட உழைத்து மேல் வாழ்க்கையை வாழ்வதே சிறந்தது என்று நீ நம்ப வேண்டும். கடைசி வரை போராடி கொண்டிருந்தால் வாழ்க்கை என்னவாகிவிடும் என்று எதுவும் நினைக்காதே. வாழ்க்கையில் கைதவறி நீ விழுந்தால் கூட உன்னை விழாமல் நான் பிடித்து கொள்வேன் தங்கமே. என்னுடைய அருள் உனக்கு எப்போதுமே பரிபூர்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
நீ தவறான பாதையில் சென்றால் கூட சரியான பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்வதற்கு நானே நேரடியாக வரமாட்டேன். யாரையாவது ஒருவரை அனுப்பி வைப்பேன். அவர்கள் மூலமாக அந்த பாதையை உனக்கு நிச்சயமாக நான் காண்பிப்பேன் தங்கமே. என்னுடைய பிள்ளை வருத்தத்திலும் சோகத்திலும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். ஆனால் இந்த வருத்தம் உனக்கு நிரந்தரமானது அல்ல. நிச்சயமாக நீ கேட்ட வசந்தம் உன் வாழ்க்கையில் வீசும். அதற்கு ஒரு காலம் வர வேண்டும். எப்பொழுதுமே காலம் என்று சொல்லி உன்னை கஷ்டப்படுத்துகிறேன் என்று நினைக்காதே. சில விஷயங்கள் கிடைக்கும் பொழுது அந்த விஷயம் உன்னிடமே நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கண்ட நேரம் வந்தால்தான் அது உனக்கு கிடைக்கும். என் தங்கப்பிள்ளை, நீ எப்பொழுதுமே ஒரே விஷயங்களை நினைத்து நினைத்து கவலையில் நிச்சயமாக இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய கவலை நிரந்தரமானது அல்ல. உன்னுடைய கவலைகள் மாறி நிச்சயமாக நீயும் ஒரு நாள் சந்தோஷமாக வாழ்வாய். அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு பல கடினமான பாதைகளை நான் கடந்து வந்தேன் என்று நீ சொல்வாய். கடினமான பாதைகளை கடந்து வந்தாலும் சரியான பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்ல நான் ஒருவரை அனுப்பி வைக்கத்தானே செய்கிறேன். நீயே உன் வாழ்க்கையில் சொல்லியிருப்பாய் அடிக்கடி, நல்ல வேளை நான் அந்த வழியில் செல்லவில்லை, நான் இப்படி சென்றதால் தான் எனக்கு நல்லது நடந்தது, கடவுளே வந்து எனக்கு உதவியது போல தோன்றியது அப்படின்னு உன் மனசுக்கு ஒவ்வொரு கணமும் தோணிக்கிட்டு தான் இருக்கும். அப்படி தோன்றது உண்மைதான். நான் உனக்கு உதவி செய்ய கண்டிப்பாக ஒருவரை அனுப்பி வைப்பேன். அவர்களால் உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும். நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை வண்ணமயமாக நிச்சயமாக அமையும்.